கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களில் நம் கண்களுக்கு முன்பாக தீர்க்க தரிசனங்கள் மிக விரைவாக நிறைவேறுவதையும், அவை நிறைவேறுவதின் மூலம் இயேசுவின் ரகசிய வருகை இனி எந்த நேரத்திலும் நடந்துவிடும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. தற்போது அதற்கு முழு அடையாளமாக இஸ்ரவேல் தேசத்தின் செழிப்பான ஆசிர்வாதத்தையும் ஈரான் நாட்டின் வறட்சியான சாபத்தையும் நம் கண்களுக்கு முன்பாக காண முடிகிறது. அதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வனாந்தரம் செழிப்பான வயல்வெளி ஆகும் என்ற தீர்க்க தரிசனத்தின்படியே இஸ்ரவேல் தேசத்தின் நெகேவ் பாலைவனம் அப்படியே செழிப்பான வயல்களாக, பல தோட்டங்களாக, காய்கறி பண்ணைகளாக, பூந்தோட்டங்களாக, மரம் செடி கொடிகளாக மாற்றப்பட்டு விட்டது. இது உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் நடக்காத விஷயமாகும். ஐரோப்பாவின் பூக்கூடை என்று இஸ்ரேலை அழைக்கிறார்கள். பாலைவனத்தில் விதவிதமான மலர்களை மலர செய்து அவற்றை இஸ்ரேல் ஐரோப்பிய நாடுகளுக்கு பெருமளவில் ஏற்றுமதி செய்கிறது. உலகத்தில் வேறு எங்காவது நடக்கக்கூடிய காரியமாய் இது? ஆனால் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிற நம்முடைய தேவனால் கூடாதது எதுவுமே இல்லை. இஸ்ரேலின் வனாந்தரமாகிய பாலைவனம் செழிப்பான வயல்வெளியாக மாற்றப்பட்டு விட்டது. மத்திய கிழக்கு நாடுகளிலேயே பச்சை பசேல் என்று மிக செழிப்பாக இருக்கிற ஒரே நாடு இஸ்ரேல் மட்டும்தான். ஆனால் ஒரு காலத்தில் பாரசீக பேரரசாக செழிப்பாக இருந்த ஈரான் நாட்டின் விளைநிலங்களும் மலை பிரதேசங்களும் ஆறு, குளம், ஏரி எல்லாமே வறண்டு வெடித்து போய் முழு பாலைவனமாக மாறி குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் தலைநகரையே மாற்றக்கூடிய சாபமான பாழடைந்த தேசமாய் ஈரான் மாறிவிட்டது. காரணம் என்ன தெரியுமா? ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன் என்று தேவனாகிய கர்த்தர் கூறியபடியே ஈரான் இப்போது தேவனுடைய சாபத்தை வாங்கியிருக்கிறது. இஸ்ரேலையும் யூதர்களையும் அழிப்பதையே லட்சியமாக கொண்டு இஸ்ரேல் தேசத்தை உலக வரைபடத்திலிருந்தே நீக்கிவிட வேண்டும் என்று இஸ்ரேலை சுற்றிலும் தீவிரவாதிகளை ஏவிவிட்டு இப்போதும் இஸ்ரேலை அழிப்பதற்காக 24 மணி நேரமும் அணுகுண்டையும் பலிஸ்டிக் ஏவுகணைகளையும் தயாரித்துக் கொண்டிருக்கிறது ஈரான். இஸ்ரேலை அழிப்பதற்கு ஆசைப்படுகிற ஈரான் தான் இப்போது அழிந்து கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலை குட்டி சாத்தான், சின்ன சாத்தான் என்று சபித்து சபித்து அத்தனை சாபத்தையும் ஈரான் தன் மீதே வாங்கி கொண்டது. ஈரானின் நிலை இப்போது மிக பரிதாபமாக இருக்கிறது. பயங்கர தண்ணீர் தட்டுப்பாடு. 6 வருஷங்களாக மழை இல்லை, நிலத்தடி நீர் இல்லை, குடித நீர் கிடையாது. மக்கள் கூட்டம் கூட்டமாக நகரங்களையும் கிராமங்களையும் விட்டு இடம்பெயர்கிறார்கள். மின்சாரம் இல்லை, விளைச்சல் இல்லாததால் ஆகாரம் இல்லை, குடிநீர் இல்லாததால் ஈரான் மக்கள் வீதிகளுக்கு வந்து தண்ணீருக்காக தவித்து போராடுகிறார்கள். ஆனால் தண்ணீருக்காக போராடுகிற மக்களை கட்டுப்படுத்த முடியாமல் ஈரான் அரசு பொதுமக்களை சுட்டு கொல்கிறது. ஏராளமான ஜனங்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். தேவன் ஈரானுடைய வானத்தையும் அடைத்து விட்டார், நிலத்தையும் அடைத்து விட்டார். இஸ்ரேலை எதிர்க்கிறவன் இஸ்ரேலை அல்ல, தேவனை அல்லவா எதிர்த்து நிற்கிறான். இஸ்ரவேலே, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்றல்லவா தேவன் கூறுகிறார். தேவன் அடித்தால் யாரால் தாங்க முடியும்? இஸ்ரேலை அழிப்பதற்காக ஈரானின் தலைநகரமாகிய டெஹ்ரானில் உள்ள மலைக்கு கீழே தான் அணுகுண்டுகளையும் ஆயுதங்களையும் ஈரான் தயாரிக்கிறது. அதே டெஹ்ரான் நகரத்தில் தேவ கோபம் மிக அதிகமாக இறங்கியிருக்கிறது. இஸ்ரேலை பிரித்து பாலஸ்தீனம் என்று ஒரு அரேபிய தீவிரவாத நாட்டை உருவாக்கி அதற்கு தலைநகரமாக ஜெருசலேமை கொடுக்க வேண்டும் என்று ஈரான் நாடு எவ்வளவு சதி வேலைகள் செய்கிறது. ஜெருசலேம் நகரத்தை எத்தனை ஆயிரம் வருஷங்களாக இஸ்ரேலின் தலைநகரமாக தேவன் வைத்திருக்கிறார். இஸ்ரவேலின் எத்தனையோ பெரிய பெரிய ராஜாக்கள் ஜெருசலேமை தலைநகரமாக வைத்து இஸ்ரேலை ஆட்சி செய்திருக்கிறார்கள். இனியும் இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சியிலும் ஜெருசலேமை தலைநகரமாக வைத்துதான் இயேசு ராஜாதி ராஜாவாக முழு பூமியையும் ஆட்சி செய்வார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஜெருசலேமை இஸ்ரேலிடமிருந்து பிடுங்கி அதை புறஜாதியாராகிய இஸ்ரேலை ஆக்கிரமித்திருக்கிற அரேபியர்களுக்கு கொடுப்பதற்கு எந்த நேரமும் யூதர்களை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிற முதல் எதிரி, முக்கிய எதிரி ஈரான் தான். இப்போது ஈரானில் என்ன நடக்கிறது தெரியுமா? ஈரானின் தலைநகரமாகிய டெஹ்ரான் அவர்களுடைய பாரம்பரிய தலைநகரமாகிய டெஹ்ரானை விட்டு ஓடிவிடும்படி ஈரான் அரசாங்கமே தன் மக்களை துரத்துகிறது. தலைநகரமாகிய டெஹ்ரானில் பயங்கர தண்ணீர் தட்டுப்பாடு, குடிநீரே இல்லை, ஒரே கலவரம், வன்முறை. மேலும் அந்த நிலத்தின் பாறைகள் வருஷத்திற்கு ஒரு வருஷத்திற்கே ஒவ்வொரு வருஷமும் 25 சென்டிமீட்டர் நிலத்துக்கு கீழே புதைந்து வருவதால் அந்த நகரம் மக்கள் வாழ கட்டிடங்கள் கட்ட தகுதியற்ற இடமாக மாறிவிட்டது. கிட்டத்தட்ட 1 கோடி மக்கள் இருக்கிற தலைநகரமாகிய டெஹ்ரானை விட்டு தயவு செய்து மக்களை வெளியேறுங்கள் என்று ஒரு வாரத்திற்கு அரசாங்கமே பொது விடுமுறை அளித்து தலைநகரை விட்டு மக்களை ஈரான் அரசாங்கம் வெளியேற்றி வருகிறது.
காலங்காலமாக இருந்த தலைநகரமாகிய டெஹ்ரானை மாற்றிவிட்டு இனி தலைநகரமாக வேறு இடத்தை தலைநகரமாக்க ஈரான் அரசு தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. எப்படி இருக்கு பாருங்கள். நீ என் தலைநகரை பிடுங்க முயற்சி செய்தாய், நான் உன் தலைநகரை பிடுங்குகிறேன் பார், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று தேவனே கேட்பது போல் இருக்கிறது. ஈரான் முழுவதும் கடும் வறட்சி, குடிக்க கூட தண்ணீர் கிடையாது. ஆறு, குளம் எல்லாம் வறண்டு போனது. 50 டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பம் நிலவுவதாகவும் தலைநகரத்தில் கூட பல மணி நேரங்கள் மின்சாரம் தடைபடுவதாகவும் கூறப்படுகிறது. காரணம், ஆறுகள் வறண்டு போனதால் அணைகளில் தண்ணீர் இல்லை, மின்சாரம் தயாரிக்க முடியவில்லை, கரண்ட் இல்லை என சொல்லப்படுகிறது. ஈரானின் மக்கள் குடி தண்ணீர், மின்சாரம், வாழ்வாதாரம் இல்லாமல் பேர் அவதிப்படுவதாக கூறப்படுகிறது. எவ்வளவு அவலம்! எவ்வளவு செழிப்பாக இருந்த பாரம்பரிய வரலாற்றை கொண்ட ஈரான் நாடு இப்படி சபிக்கப்பட்டு போனதற்கு ஒரே காரணம் அந்த நாடு இஸ்ரேலையும் யூதர்களையும் சபிப்பதுதான் முழு காரணமாகும். உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன் என்று தேவனே கூறியிருக்கிறார். அந்த தீர்க்க தரிசனம் அப்படியே ஈரானில் நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. மேலும் தன் நாட்டு மக்களின் அவல நிலையை மாற்றுவதற்கோ, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிற தன் நாட்டு மக்களுக்கு தீர்வு காண்பதற்கோ முயற்சிக்காத ஈரான் அரசு இன்னும் இஸ்ரேலை அழிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து ஆயுதங்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறது. தேவன் மனிதர்களிடத்தில் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. யூதர்கள் ரொம்ப நல்லவர்களா என்று சிலர் நினைக்கலாம். தேவன் ஒருவரை தவிர மனிதர்கள் யாரும் நல்லவர்கள் கிடையாது என்றுதான் வேதம் சொல்கிறது. இதில் யூதர்கள் நல்லவர்களா என கேள்வி கேட்பது என்ன நியாயம்? இங்கு யாரும் நல்லவர்கள் கிடையாது. யூதர்கள் அவர்களுடைய முற்பிதாக்களின் நிமித்தம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாக, தேவனால் அன்பு கூறப்படுகிற ஜனங்களாக இருக்கிறார்கள். 1948 இஸ்ரேல் சுதந்திரமடைந்த போது வெறும் பாலைவனமாக இருந்தது. மனிதர்கள் வாழ தகுதியற்ற நிலமாக, பாழடைந்த வறண்டு போன புல் கூட முளைக்காத நிலமாக இருந்தது. ஆனால் அந்த தேசத்தை தான் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை போல செழிப்பாக மாற்றியிருக்கிறார். இஸ்ரேல் பிரதமர் சமீபத்தில் ஒரு முறை ஐநா சபையில் உரையாற்றிய போது 1948 பிரிட்டிஷிடமிருந்து ஐநா சபை மூலமாக எங்களுக்கு தரப்பட்ட இஸ்ரேல் நிலமானது முழுவதும் பாலைவனமாக இருந்தது. ஆனால் எங்கள் ரத்தத்தை ஊற்றி இந்த தேசத்தை வளர்த்தோம் என்று உணர்ச்சி பூர்வமாக ஆதங்கப்பட்டு கூறியிருந்தார். யூதர்களுடைய உழைப்பு, தங்கள் தேசத்தின் மீது இருந்த வைராக்கியம், தேசப்பற்று, தியாகம் எல்லாவற்றிற்கும் மேலாக தேவன் அந்த ஜனங்களுக்கு, யூதர்களுக்கு கொடுத்த அளவற்ற ஞானமும் புத்தி கூர்மையும் இன்றைக்கு அந்த பாலைவன தேசத்திலிருந்து உலகத்தின் வல்லரசு நாடுகளுக்கு பழங்களும் மலர்களும் காய்கறிகளும் தானியங்களும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
இஸ்ரேலின் சொட்டு நீர் பாசன அந்த டெக்னாலஜி உலகம் முழுவதும் இன்றைக்கு பரவி இருக்கிறது. தன் நாட்டிற்கு தேவையான தண்ணீரை விட அதிக தண்ணீர் தங்களிடம் இருப்பதால் 20% தண்ணீரை பக்கத்து நாடான ஜோர்டானுக்கு கொடுக்கும் அளவிற்கு இஸ்ரேல் செழிப்பான தேசமாக மாறியிருக்கிறது. உலகத்தில் ஆற்று தண்ணீர், குளத்து தண்ணீர், கிணற்று தண்ணீர், நிலத்தடி தண்ணீரை பயன்படுத்துவதைத்தான் பார்த்திருக்கிறோம். அதாவது எந்த நாடாவது ஒரு நாடு பெரிய கடல் தண்ணீரையே மாற்றி பயன்படுத்தும் எந்த நாட்டையாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? அதுதான் இஸ்ரேல். மழை பெய்தால் என்ன, பெய்யாவிட்டால் என்ன? ஆறு, ஏரி, குளத்தில் தண்ணீர் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? பக்கத்தில் தான் பெரிய கடல் இருக்கிறதே, அது போதும் எங்களுக்கு என்று நிரூபித்து காட்டியிருக்கிறது இஸ்ரேல். நெகேவ் பாலைவனத்தையே வயல்வெளியாக செழிப்பாக மாற்றிவிட்டது. மற்ற நாடுகளுக்கும் அந்த டெக்னாலஜியை சொல்லிக் கொடுக்கிறது. இவ்வளவு ஏன், ஈரான் மக்களிடம் கூட உங்களுடைய மோசமான ஆட்சியாளர்களை அகற்றி விடுதலை பெறுங்கள், அப்போது உங்களுக்கும் தண்ணீர் தருகிறோம் என்று பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் மக்களிடம் கூறுகிறார். இஸ்ரேலுக்கு ஒரே ஒரு நீராதாரம் என்பது கலிலேயா கடல் மட்டும்தான். அது உப்பு தண்ணீர் கிடையாது, நல்ல தண்ணீரால் நிறைந்த பெரிய நல்ல தண்ணீர் ஏரி ஆகும். அது கடல் கிடையாது, ஏரி. அதுவும் கலிலேயா கடல் என்பது நல்ல தண்ணீர் ஏரி, அது உப்பு தண்ணீர் கிடையாது. அது மாத்திரமல்ல, அந்த கலிலேயா கடலுக்கு தண்ணீரை கொண்டு வந்து சேர்ப்பது யோர்தான் நதியாகும். இஸ்ரேல் அரசாங்கம் கலிலேய கடலின் தண்ணீரைத்தான் இஸ்ரேலின் எல்லா பகுதிகளுக்கும் குடிதண்ணீருக்காகவும் விளைநிலங்களுக்கும் பயன்படுத்தியது. நெகேவ் பாலைவனத்தின் பெரும்பகுதியை கலிலேயா கடலின் தண்ணீரை கொண்டே செழிப்பாக்கியது. பாலைவனத்திற்குள் தேசிய நீர்வழி கால்வாய்கள் மூலமாகவும் தண்ணீர் சுரங்கங்கள் மூலமாகவும் நிலத்துக்கு அடியில் பெரிய பெரிய குழாய்கள் மூலமாகவும் பாலைவனத்தின் மத்திய பகுதிக்கு தண்ணீரை கொண்டு வந்து பாலைவனத்தை விளைநிலமாக மாற்றியது. பாலைவனம் என்பது உயரமான மண் குவியல்களும் பள்ளங்களும் நிறைந்தது. முதலில் எல்லா மண்ணையும் சமன்படுத்தி பிறகு ஏராளமான மண்ணை தோண்டி கான்கிரீட் சுவர்கள் கட்டி பல பல நவீன டெக்னாலஜி மூலமாக கலிலேய கடலிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்தார்கள். இஸ்ரேல் தேசம் மலைகள் சூழ்ந்த தேசம். அந்த மலைகளில் உள்ள நகரங்களுக்கெல்லாம் குடிதண்ணீரை மேடு பள்ளங்கள் மூலமாக கலிலேய கடலிலிருந்து தண்ணீரை சுத்திகரித்து ஏற்றுவது என்பது லேசான விஷயம் அல்ல. எல்லாவற்றிற்கும் மேலாக 2008 கலிலேய கடலின் நீர்மட்டம் வேகமாக குறைய ஆரம்பித்து விட்டது. காரணம், இஸ்ரேலின் அதிகமான தண்ணீர் பயன்பாடு கலிலேய கடலை சார்ந்திருந்தது. அது மாத்திரமல்ல, கலிலேய கடலுக்கு தண்ணீரை கொண்டு வருகிற யோர்தான் நதியில் தண்ணீர் வரத்து குறைய ஆரம்பித்து விட்டது. காரணம், யோர்தான் நதி ஜோர்டான் நாட்டில் உள்ள எர்மோன் மலையில் தான் உற்பத்தி ஆகிறது. அது பிறகு சிரியா, லெபனான் வழியாகத்தான் கடைசியில் இஸ்ரேலின் கலிலேய கடலுக்கு வருகிறது. அந்த நாடுகள் இடையிலேயே யோர்தான் நதியை மறித்து விடுவதால் தண்ணீர் குறைவானது, குறைய ஆரம்பித்து விட்டது. எனவே இஸ்ரேல் என்ன செய்தது தெரியுமா?
இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள மத்திய தரைக்கடலின் உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றும் டெக்னாலஜியை கண்டுபிடித்தது. இப்போது மத்திய தரைக்கடலின் உப்பு தண்ணீரை சுத்திகரித்து நல்ல தண்ணீராக மாற்றி தான் நாட்டின் குடிதண்ணீருக்காகவும் விளைநிலங்களின் தேவைகளுக்காகவும் மத்திய தரைக்கடலின் உப்பு தண்ணீரை நல்ல தண்ணியாக மாற்றி பூர்த்தி செய்கிறது. எப்படி பாருங்கள். அது மாத்திரமல்ல, மத்திய தரைக்கடலின் உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றி அந்த தண்ணீரை பெருமளவு நேரடியாக கலிலேயா கடலுக்கு கொண்டு வந்து கலிலேயா கடலில் சேர்த்து கலிலேயா கடலின் நீர்மட்டத்தை உயர்த்தி அங்கிருந்து நெகேவ் பாலைவனத்தின் விளைநிலங்களுக்கு அனுப்புகிறது. மத்திய தரைக்கடலின் உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுவதால் பெருமளவு தண்ணீர் கிடைப்பதால் பக்கத்து நாடான ஜோர்டானுக்கு 20% தண்ணீரை கொடுக்கிறது. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். பாலைவனமாக இருந்த இஸ்ரேலின் வனாந்திரம் தீர்க்க தரிசனத்தின்படியே வயல்வெளிகளாய் மாறிவிட்டது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் அத்திமரமாகிய இஸ்ரேல் தேசம் துளிர்விடும் போது இயேசுவின் வருகை சமீபம் என்று கூறப்பட்டுள்ளது. 1948 துளிர்விட்ட இஸ்ரேல் இப்போது பூத்து காய்த்து செழிப்பாகி பூமியை பலனால் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. எனவே இயேசுவின் ரகசிய வருகை இனி எந்த நேரத்திலும் நடக்கலாம். எனவே நாம் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமென்.